Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது நடிகர் Santhanam இருக்கார் பார்த்தீங்களா, அவர் நடித்து இப்போ வந்து ஒரு படம் வந்து வெளியாக போகுது. வடக்குப்பட்டி ராமசாமிங்கிறது படத்தினுடைய டைட்டில். இந்த படத்தினுடைய ட்ரெய்லரை வந்து சமீபத்தில் வெளியிட்டிருந்தார் பொங்கலை முன்னிட்டு Santhanam அவர்கள். அதில் வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு டயலாக், டேய் சாமியே இல்லைன்னு ஊருக்குள்ளே சுற்றிட்டு திரிஞ்ச அந்த ராமசாமி தானே நீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டயலாக். டே சாமியே இல்லைன்னு ஊருக்குள்ளே சுற்றிட்டு திரிஞ்ச அந்த ராமசாமி தானே நீ, இதுதான். ஆனால் அவர் வந்து பூஜை பண்ணிட்டு இருப்பார். அங்கே வந்து Pongal வச்சு அதுக்கு கொண்டாடிட்டு இருக்க மாதிரியான ஒரு செட்டப் இருக்கும். அந்த நேரத்தில் தான் இன்னொரு குரல் இங்கேருந்து கேட்கும். கேட்கும்போது இந்த கேள்வியை கேட்கும். கேட்கும்போது நான் அந்த ராமசாமி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லுவார், Santhanam சொல்லுவார். இதுதான் கடந்த சில தினங்களாக இந்த பொங்கலுக்கு வந்த இதில் மிக ஒரு சம்பவம் பண்ண ஒரு ட்ரெய்லரு அப்படின்னு சொல்லலாம். எப்படின்னா, இப்போ Santhanam த்தை எடுத்தீங்கன்னா ஒரு கல் ஒரு கண்ணாடி அந்த படத்தில் வந்து உதயநிதி ஸ்டாலின் கூட இவர் நடிச்சிருப்பார், முக்கியமான கேரக்டர் இவர் தான். உதயநிதி ஸ்டாலின் ஒரு துணை நடிகராக இல்லை வந்தாருன்னு சொன்னால் அது சரியாக இருக்கும். அது மூலமாக அவருக்கு ஒரு நல்ல பேர் கிடைச்சிது. Santhanam த்தின் மூலமாக உதயநிதி ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய ஒரு ஓப்பனிங் கிடைச்சிது. ஏன்னா அதுதான் முதல் படம், ஒரு பெரிய வரவேற்பு கிடைச்சிது. அதன் மூலமாக அவர் ஒரு நல்ல நடிகர், நல்ல நடிகர் இல்லை, ஒரு நடிகருங்கிற ஒரு அங்கீகாரம் Tamil சினிமாவில் கிடைச்சதுக்கு காரணம் வந்து Santhanam. அந்த நன்றி விசுவாசத்தில் தொடர்ந்து இன்னமும் ரெண்டு பேரும் நட்பு பாராட்டிட்டு நட்புல போயிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அதுக்கு ஊடே இந்த Santhanam இருக்கார் பார்த்தீங்களா, இவர் வந்து கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடி சத்குருவை போய் சந்திச்சார். அப்போ சத்குருவை சந்தித்த உடனே அதில் வந்து அவருக்கு சில மாற்றங்கள், அவரை சந்தித்து நேரில் பேசினது மூலமாக இவருக்கு வந்து சில மாற்றங்கள் மனசில் ஏற்பட்டு இன்னைக்கு வரைக்கும் அவர் வந்து அதுக்கு பிறகு வந்து நான்வெஜ்ஜே சாப்பிடாத அளவுக்கு பியூர் வெஜ் வெஜிடேரியனாக மாறி ஒரு ஒழுக்கமாக, ஒரு நல்ல நேர்மையாக ஒழுக்கமாக வாழக்கூடிய ஒரு ஆளாக மாறி இருக்கார். இதுக்கு வந்து காரணம் வந்து சனாதன தர்மம். சனாதன தர்மத்தில் ஒருத்தர் வந்து ஈடுபட்டு கொஞ்சம் அடுத்த லெவலுக்கு உள்ளே போயிட்டார் அப்படின்னா அவருடைய உடல் ரீதியாக இல்லைன்னா மன ரீதியாக என்னென்ன மாற்றங்கள்லாம் வரும், அதன் மூலமாக அவருக்கு வாழ்க்கை எப்படி முன்னேறுங்கிறதுக்கு திரு Santhanam அவர்கள். அதே சமயத்தில் இந்த ஓங்கோல் இளவரசர் இருக்கார் பாருங்க, அந்த உதவாக்கரை உதயநிதி ஸ்டாலின், அவர் வந்து சனாதனத்தை ஒழிப்போன்னு சொல்லி மாநாட்டில் போய் நடத்தி மாநாட்டில் போய் பேசி அது இந்திய அளவில் வந்து ஒரு நெகட்டிவான ஒரு பிம்பத்தை தான் அவரால் ஏற்படுத்த முடிஞ்சது. ஆனால் நெகட்டிவ் பப்ளிசிட்டியும் நமக்கு தேவைன்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனால தான் அதுக்கு மன்னிப்பு கூட கேட்காம கடைசி வரைக்கும் நாங்கள் அதை தூக்கி பிடிச்சிட்டு நிற்கிறோங்கிற மாதிரி பிடிச்சாங்க. அதே மாதிரி நான் ஒரு ஒரு மதம் மாறி போனவர் அப்படிங்கிறதையும் அவர் பல இடங்கள்ல ரொம்ப அழுத்தம் திருத்தமாக பதிவு பண்ணியிருக்காரு. இதனால சங்கிகளுக்கு எரியும்.
சங்கிகளுக்கு எரிஞ்சா என்ன, கோவம் வந்தா என்ன, என்ன வந்தா என்ன? இதனால நீங்க வந்து மதம் மாறி போயிட்டேன்னு சொல்றத அதை இவ்வளவு பெருமையா வேற சொல்றீங்க. மதம் மாறுறது இது எவ்வளவு பெரிய இழி செயல். முத மதம் மாறுறதும் அம்மாவை வந்து விபச்சாரின்னு சொல்றதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு சொல்லுங்க? ரெண்டும் ஒண்ணுதான். ஆஹ் மதம் மாறினா ஒரு அதாவது ஒரு லாஜிக் இருக்கு. ஒருத்தன் வந்து மதம் மாறுறது தப்புன்னு நான் சொல்லல, அதான் அவன் அவன் இருப்பான் விருப்பம், யார் வேணாலும் எந்த மதத்துக்கு வேணாலும் போகலாம் வரலாம், அது அவங்க விருப்பம். நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, ஒருத்தன் hindu மதத்துல இருந்து ஒரு கிறிஸ்தவ மதத்துக்கோ ஒரு முஸ்லீம் மதத்துக்கோ மாறுறான் அப்படின்னா அவன் வந்து என்ன அடிப்படையில மாறணும், அதுதான் முக்கியமான கேள்வி. hindu மதத்தினுடைய தத்துவங்கள், உபநிஷத்துகள், வேதங்கள், ஆஹ் இன்னும் இருக்கக்கூடிய மிச்ச மீதி புராணங்கள் எல்லாத்தையும் படிச்சு இதுல உள்ள தத்துவங்கள் எல்லாம் உள்வாங்கிட்டு, சரி இது வந்து நான் என்னுடைய மதம், நான் சார்ந்த மதத்துல இதெல்லாம் இருக்கு, இதே மாதிரி கிறிஸ்தவ மதத்துல என்னெல்லாம் இருக்குங்கிறத கண்டுபிடிச்சு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிறகு அவ ஒருத்தர் உதயநிதி வந்து கிறிஸ்தவ மதத்துக்கு போயிட்டாரு அப்படின்னா, இது வந்து எனக்கு இந்த மதத்தையும் ரெண்டையும் ஒப்பிட்டு பார்த்தேன், ரெண்டு இதனுடைய தத்துவங்களும் எனக்கு தெரியும், ரெண்டையும் படிச்சு பார்த்தேன், எல்லாம் தெரிஞ்ச பிறகு எனக்கு வந்து மனப்பூர்வமாக எனக்கு கிறிஸ்தவ மதம் தான் உயர்ந்தது, அதனால நான் வந்து கிறிஸ்தவ மதத்தை ஏத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் சொன்னார்னா ஒரு லாஜிக் இருக்கு, அதை நம்ம ஏத்துக்கலாம். அவருக்கு ஏதோ ஒரு வகையில இதை விட அது சிறந்ததுங்கிறதுல அவரு அந்த தத்துவ ரீதியான விஷயங்கள் வழிபாட்டு இதுல உள்ளதை கண்டுபிடிச்சு அவர் போயிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது ஒரு சின்ன லாஜிக், அது சரியா தப்பாங்கிறது வேற கதை விவாதம். ஆனா வந்து அந்த அந்த இதை கருத்தை நம்ம ஏத்துக்க முடியும். ஆனா ஒரு பெண்ணுக்காக, கேவலம் ஒரு பெண்ணுக்காக ஒருத்தன் மதம் மாறுறான்னா இவனை மாதிரி ஒரு கேடு கெட்ட ஜென்மம் வேற என்ன இருக்க முடியும்? அது எவனா இருந்தாலும் சரிதான். பெண்ணுக்காக நீ ஏன் மதம் மாறணும்? நீ உன் மதத்தை நான் வழிபட்டுட்டு போறேன்னு சொல்லு. அவங்க வேணா சுதந்திரம், ரொம்ப ஒரு பெரிய சுதந்திரம் கொடுக்குறதா இருந்தா அவங்க அவங்க விருப்பப்படி அவங்களுடைய வழிபாட்டு முறையை பின்பற்றிட்டு இருக்காங்கன்னு சொன்னீங்கன்னா இது கூட ஏற்றுக்கொள்ளக்கூடியது. என் மத வழிபாட்டுப்படி தான் நீ இருக்கணுங்கிறது கூட அந்த ஒரு பெண்ணடிமைத்தனம்ங்கிற மாதிரியான ஒரு விஷயம்தான். அவங்களுக்கு அவங்களுடைய மத வழிபாடு சுதந்திரம் எல்லாமே நானே கொடுத்துருக்கேன்னு சொன்னா இது ஒரு ஒரு வகையில இது ஏற்றுக்கொள்ளக்கூடியது தான், அதுல சந்தேகமே கிடையாது. ஆனா எந்த முஸ்லீமும் இதை ஏத்துக்கல, எந்த கிறிஸ்தவனும் இதை ஏத்துக்கல. இது ஒரு பக்கம் நம்ம வச்சுக்கணும். அந்த அடிப்படையில தானே நீ பொண்ணை கட்டிட்டு அந்த பொண்ணுக்காக ஒருத்தன் மதம் மாறினான்னு ஒரு கேவலமான பிறவி தானே. அப்போ அப்போ நீங்க வந்து இப்படி போயிட்டு அங்க போய் நின்றுட்டு நீங்க hindu மதத்தை குறை சொல்றீங்கன்னா எவ்வளவு எளி செயல், எவ்வளவு கேவலமான புத்தி, ஒரு ஈன புத்தின்னு தானே இது சொல்ல முடியும். இது உதயநிதியை ஒரு ஆளா நான் உதாரணத்துக்கு சொன்னேன். இதே மாதிரி பல உயர்நீ உத உதயநிதிகளும் உதவாக்கரைகளும் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. ஆஹ் சரி, இதுல இதுல வேற இந்த hindu மதத்துல இருந்துகிட்டு இதுக்கு வேற சொம்பு தூக்கிட்டு அலையுது சில கோஷ்டி இருக்கட்டும். ஆஹ் விஷயத்துக்கு வர இப்ப இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில அந்த உதவாக்கரையினுடைய நண்பராக இன்றைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய Santhanam அவர்கள் அவருடைய கதையில வந்து அதை வச்சிருக்காரா, கதையில இருக்குதா இல்லையா, கதையில என்ன இருக்குங்கிறதெல்லாம் வேற கதைங்க. அவர் விளம்பரத்துக்காக தான் இதை பயன்படுத்தியிருக்காங்கிறது என்னுடைய புரிதல். அதுல எந்த மாற்று கருத்தும் இருக்குதா எனக்கு தெரியல. அவரு வந்து இந்த படத்தினுடைய இதை வந்து வடக்குப்பட்டி ராமசாமிங்கிறது படத்தினுடைய டைட்டில். அந்த படத்துக்கு ஒரு ப்ரொமோ பண்ணணும். ஒரு ப்ரொமோஷன் பண்றதுக்கு அவர் யோசிக்கிறாரு. யோசிக்கும் போது நேரவே ஈவே ரா ராம ஈவே ராமசாமி நாயக்கரை போய் இழுத்து தெருவில் கொண்டு விட்டா கரெக்டா ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறாரு. hindu ஆடியன்ஸ் உருவாயிட்டாங்கிறத இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கணும்.
இந்த சி- சினிமா துறையை இயக்குனதெல்லாம் எ- எ- ஒரு மிஷினரி கும்பல்களாக இருக்கலாம், இல்லைன்னா அமீர் மாதிரியான ஜிஹாதிகளாக இருக்கலாம். அதெல்லாம் கடந்து போன காலம். ஆனா நிகழ்காலம் என்ன சொல்லுதுன்னா, இந்த ஆடியன்ஸ் உருவாகிட்டாங்க. நீ அந்த படம் எவன் வேணாலும் எடு, தயாரிக்கிறது எவன் வேணாலும் பணத்தை போட்டு, யார் வேணாலும் தயாரி, யார் வேணாலும் டைரக்ட் பண்ணி, என்ன வேணாலும் பண்ணிக்க, படம் பார்க்குறவன் நான் இந்துக்காரங்கிறத இப்போ வந்து உணர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் பெரிய நடிகர்கள் எல்லாம் கூட இப்போ தடுமாறுறாங்க. அவங்களுடைய நிலைப்பாடெல்லாம் மாற்றம் வருது. இதுக்கு பல காரணங்கள், பல சூழ்நிலைகள் எல்லாம் இருந்தாலும் சூழ்நிலை ய- யதார்த்தமான இன்றைய நிலைமை இதுதான். இந்துக்களை இழிவுபடுத்தி படம் எடுத்தா ஓடாது சார். அது அன்னபூர்ணியா இருந்தாலும் என்ன பூரணியா இருந்தாலும் ஓடாது சார். அது அயோத்தின்னு ஒரு படம் வந்துச்சு பாத்தீங்களா, ஓடலை. கடன் அதாவது கணக்கு எழுதிட்டு இருந்தாங்க. ஆஹ் இது வந்து அப்படி இப்படி, ஏன்னா கதையை திரிச்சிட்டீங்க. ஒரு ம- இந்துக்காரனை வந்து, அதுவும் குறிப்பா ஆர்எஸ்எஸ் காரனை பெரிய அயோக்கியனி காண்டிச்சு காமிச்சிக்கிட்டு ஆஹ் ஒரு hindu ஒரிஜினல் கதையில என்ன நடந்தது அதை நீங்க மாற்றாம பண்ணணும், அப்படி தானே? ஒரிஜினலா ஒரு இந்துக்காரன் தான் அங்கிருந்து வந்து ஒரு பையனையே காப்பாத்தி அதை இறந்து போனவங்களை அனுப்பி வைக்க எல்லாம் உதவி பண்ணாங்கிறது இந்துக்காரன். ஒரு கிறிஸ்தவனும் கூட இருந்திருக்கான். அப்ப நீங்க அதை அப்படியே மாறாம கிறிஸ்தவனுக்கு பேரை நீங்க மாத்தி வைங்க, இந்துக்காரனுக்கு பேரை மாத்தி வைங்க. இது சில லாஜிக் படி செய்வாங்க. ஒரிஜினல் பேரை வைக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க சில இடங்கள்ல. அதுவும் அவனுக்கு டேமேஜ் ஆகுன்னா தான் வைக்க மாட்டாங்க. பெருமை சேர்க்கிறன்னா வைக்கலாம், தாராளமா வைக்கலாம். இருந்தாலும் அதை பேரை மாத்தி வச்சிருக்கீங்கன்னா நான் ஒத்துக்கிடுவேன். ஆனா மதத்தை மாத்துறது எந்த வகையில இழி செயல். ஒரு இந்துக்காரன் செய்த ஒரு நல்ல காரியத்தை ஒரு முஸ்லீம் செய்தான்னு சொல்லி நீ வந்து ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் போதிக்கிறேங்கிற பேர்ல வச்சீங்கன்னா எப்படி விளங்குமா அந்த படம்? விளங்காது. அதே தான் அன்னபூரணி. ஒரு ஒரு பே- நயன்தாரா, நயன்தாராக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல. அது உதயநிதிக்கு ஆஹ், இதயத்தை விலை கொடுத்துட்டு வித்துட்டு வித்தது கதை அது இருக்கட்டும், எதை போய் என்னென்னு ஒளிஞ்சு போட்டோம். ஆனா அதுக்காக வேண்டி நீங்க இந்த அளவுக்கு கீழே இறங்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க ஒரு உச்சம் தொட்ட ஒரு நடிகை, மொத்த மொத்த தமிழர்களும் மொத்த இந்துக்களும் உங்களை ஏத்து தான் வச்சிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா படம் பார்க்க தேட்டருக்கு போய் படம் பார்க்கறதே வந்து தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இந்துக்காரன் தான். ஒரே ஒரு சதவீதம் இந்த ஆர்சி கிறிஸ்டின் மாதிரியான இந்த கிறிஸ்தவ மதத்துல உள்ள ஒன்று ரெண்டு பேர், இல்லைன்னா முஸ்லீம் மதத்துல இந்த வெளிக்கு தெரியாம இல்லை வீட்டுக்கு தெரியாம ஏதாவது ரகசியமா போய் பார்க்குற இளைஞர்கள், இவ்வளவுதான் நீங்க எடுத்துக்க முடியும். மற்றபடி ஜமாத் மூலமும் படம் பார்க்க தப்புன்னு தான் சொல்றாங்க. அந்த சிஎஸ்ஏ இந்த பெந்தகோஸ்தானே ஒரு கோஷ்டி கிடக்கு, சுத்தம் டிவியும் பார்க்கக்கூடாது, படமும் பார்க்கக்கூடாது, எதுவுமே பாட வருது. போகசி லாசரசன் அதில் ஒத்து ஒட்டுமொத்த குத்தகைதாரர். ஆனா கூட்டிட்டு தெரியுது பிரபு சாலமனை. ஏன் சி- சினிமாக்காரனை கூட்டிட்டு அலையிற? சரி இருக்கட்டும். இப்படியெல்லாம் இவங்கெல்லாம் பண்றதுல ஆனா மிச்சம் மீதி இருக்கக்கூடியது எல்லாமே இந்துக்காரன் தான். இந்துக்காரன் மட்டும் தான் தேட்டருக்கு போறான், இந்துக்காரன் மட்டும் தான் படம் பார்க்கறான், இந்துக்காரன் மட்டும் படம் பார்த்தா தான் படம் ஓடும். இதுதான் நிலவரம். ஆனா படம் தயாரிக்கிறது, அதாவது படத்துல டைரக்ட் தயாரிக்கிறதா இந்துக்காரன் தயாரிக்கிறான். பெரும்பாலும் பாருங்க, இந்துக்காரன் தான் பணத்தை போடுறான், இந்துக்காரன் தான் தயாரிக்கிறான், எல்லாம் பண்ணுவான். ஆனா டைரக்டர் மட்டும் முஸ்லீமா இருப்பான், இல்லை கிறிஸ்டினா இருப்பான். அவன் அவனுக்கு தக்கவாறு கதையில அவனுக்கு தக்கவாறு வசனங்களை வச்சு ஆஹ் அவ இந்துக்காரன் தலையிலே திணிச்சு நம்ம கை கையை விரல எடுத்து நம்ம கண்ணிலே குத்தி இவ்வளவு நாளும் வண்டியை ஓட்டிட்டு இருந்தாங்க. அதுல மாற்றம் வருதுங்கிறத சொல்ல வரேன். இந்த உதயநிதி ஸ்டாலினுடைய ரெட் ஜெயண்ட் மூவில தான் இந்த படம் வந்து வெளியே தேட்டரிக்கல் ரிலீஸ், ஒட்டுமொத்த தேட்டரிக்கல் திரையரங்குக்கு வரப்போகுது. அப்ப வெளியீட்டாளர்கள் அவங்க தான். அந்த Santhanam தயாரிச்சு இந்த படத்தை வந்து நடிச்சு இந்த படத்தை வெளி வெளியிடுறாரு. வெளியீட்டாளர் யாருன்னா ரெட் ஜெயண்ட் மூவிஸ்.
அதுலதான் நீங்க பார்க்கணும். அவர் யாரு? உதயநிதி ஸ்டாலின். அவர் யாரு? நான் ஈவேராவினுடைய பேரன், ஈர வெங்காயம்னு சொல்லிட்டு அலைகிறார். அவருடைய பேனர் மூலமாகவே இந்த ஒரு நீ இந்த அந்த ஈர வெங்காயத்தை உரிச்சு காமிச்ச ஒரு சீன் தான் இது. நீ கதை என்ன வேணா இருந்துட்டு போடு சார், எங்களுக்கு பிரச்சனை இல்லை சார். ஆனா ஒரே ஒரு டயலாக்கை வச்சு டேய் சாமியே, டேய் சாமியே இல்லைன்னு சொல்லி ஊரை ஏமாத்திட்டு தெரிஞ்ச, ஊர்ல சுத்திட்டு தெரிஞ்சிய அந்த ராமசாமி தானே நீ? இல்ல நான் அந்த ராமசாமி இல்ல, நான் வேற அப்படின்னு சொல்லி ஒரு டயலாக், ஒரே ஒரு டயலாக் தான் இது மட்டும்தான் இருக்கும். வேற ஒன்றும் அதில் இருக்காது, வேற ஒன்றும் இருக்காது. இந்து மதத்தை பத்தியோ வேற எதுவுமே இல்லை இருக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இந்த டயலாக் ஒண்ணுக்காக வேண்டி நம்ம வந்து திரு Santhanam அவர்களுக்கு ஒரு ராயல் சல்யூட் அடிக்கலாம். இதுதான் நான் இதில் வந்து சொல்ல வந்த விஷயம். Tamil சினிமா உலகத்து உலகம் திரும்புகிறது, மாறுகிறது, மீண்டும் தனது ஒரிஜினாலிட்டிக்கு அது மாறுதுங்கிறத இந்த இடத்துல நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். அதான் அயோத்தியினுடைய ராமர் கோவில் இதுக்கு வந்து வழிபாடுறதுக்கு எல்லாரும் வரணும்னு சொல்லி அந்த இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்கக்கூடிய அந்த நிகழ்வுக்கு எல்லாரும் வரணும்னு சொல்லி எல்லா எல்லாருமே சினிமா திரைப்பட திரைப்ப திரைத்துறை பிரபலங்கள் எல்லாம் வரவேற்கிறாங்க. தனித்தனியாக இண்டிவிஜுவலாக வீடியோ போடுறாங்க. அந்த பாடகி சித்ரா அந்த அம்மா வந்து பகல் பன்னிரெண்டு இருபதுக்கு நீங்கள் எல்லாருமே வந்து வீட்டில் விளக்கேற்றணும், சாமி கும்பிடணும் பகல் அப்படின்னு சொன்னாங்க. அதேமாதிரி சாயந்தரம் வந்து ஐந்து விளக்கு ஏற்றணும்னு சொல்லி எல்லாருக்கும் சொன்னாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு முன்னெடுப்பு தான், ஒரு பெரிய வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்தான். இதெல்லாம் வந்து ப பழைய இதெல்லாம் இப்படியெல்லாம் இல்லை, இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. எல்லாம் அதான் சினிமாவில் இருந்தால் நம்ம வந்து இந்து மதத்தை வந்து இழிவுபடுத்தி தான் பேசணும். ஆனால் அதே சமயத்தில் வந்து அதனுடைய பெருமைகளை சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்த காலம் மாறி இப்போ வந்து அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகம் இந்த இதுக்கெல்லாம் பிரதிஷ்டைன்னு வச்சுடுங்க. கும்பாபிஷேகம் பிரதிஷ்டை மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. சரி, நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்ற, அதில் ஒரு பாயிண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, வைக்கக்கூடியது விக்கிரகத்தை வச்சு விக்கிரக பிரதிஷ்டை தான் அன்னைக்கு பண்ணுறாங்க. அப்போ பிரதிஷ்டை தான் அது. அதுக்கு பிறகு கும்பாபிஷேகங்கிறது கலசத்துக்கு பண்ணுறது, அது பின்னாடி தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம நடைமுறையில் கும்பாபிஷேகமும் நிறைய பேர் செய்தியிலே எழுதி எடுத்து எல்லாம் பரப்பிட்டு இருக்காங்க. அதனால கும்பாபிஷேகம்னு வச்சுட்டாலும் சரி, பிரதிஷ்டை அதாவது ராமரை வச்சு கொண்டு வச்சு பிரதிஷ்டை பண்ணக்கூடிய நிகழ்வாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, வரக்கூடிய ரெண்டா இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்கக்கூடிய அயோத்தி அந்த புனித நிகழ் நல்நாளுக்கு இங்கேருந்து சித்ரா மாதிரியான பாடகி சித்ரா மாதிரியான எல்லாரும் கே எஸ் ரவிக்குமார், பி வாசு, அப்புறம் தம்பி ராமையா, அப்படி இவங்க எல்லாருமே இன்னும் நிறைய திரைப்படங்கள் இதை சொல்லிட்டாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த சித்ரா அம்மா இருக்காங்கல்ல பாடகி, அவங்கள விமர்சனம் பண்றாங்க. அவங்க என்ன சொன்னாங்க? ஏதாவது ஒரு மதத்தை இழிவுபடுத்தினாங்களா? யார் எதுவுமே பண்ணல. அவங்க வந்து இன்னும் சொல்ல போனா அந்த அம்மா கிறிஸ்தவங்க, கிறிஸ்தவங்க எல்லா எல்லாரும் ஈஸ்வரி பாடகி கிறிஸ்தவங்க. இந்த மாதிரி கிறிஸ்தவங்களை பிறப்பால கிறிஸ்தவங்களா இருந்து அவங்களுக்கு அந்த இந்து மதத்தினுடைய ஈடுபாடு இருக்கு, அதனால அதை விரும்பி ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இல்லை, அதான் உண்மை. மதத்தை பற்றிய புரிதல் வந்த பிறகு அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு மாற்றம் வந்திருக்கு, அதனால அதை ஏற்றுக்கிட்டாங்க. நான் என்ன சொல்றேன்னா, அந்த அம்மா வந்து நீங்க வந்து பகலை வந்து நீங்க வந்து ராமபிரானுடைய பிரார்த்தனை பாடுங்க, அந்த இதை நீங்க நாய் சாயந்தரம் வந்து விளக்கேற்றுங்கன்னு சொன்னதில் என்ன தப்பு இருக்கு? நட ஒரு பெரிய நாடறிந்த உலக அளவில் ஒரு பிரபலமான ஒரு நிகழ்வு நடக்குது, அந்த நிகழ்வுக்கு அவங்க சொல்றாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா நீங்க அதை ஏற்றுக்கிடுங்க. ஏன் நாசர் கூட சொன்னாருங்க, அவருக்கு இன்னமும் முஸ்லீம் தான், முஸ்லீம் மத வழிபாட்டில் தான் தீவிரமான ஒரு தொழுகை நடத்தக்கூடியவர் தான். ஆனால் அவர் வந்து அவர் ஒரு சம்பிர சம்பிரதாயத்துக்குன்னு கூட எடுத்துக்கிடுங்க, இல்லைன்னா ஒரு நல்ல இணக்கத்தை முன்னிட்டு அவர் செய்தாருன்னு சொல்லுங்க. ஏதோ ஒரு வகையில சொல்றாருல, நான் அமீர் சொல்லலைல்ல, சொல்ல மாட்டார் அந்த ஆள். அது வந்து ஜிகாதி, அது வந்து மத வெறி கும்பல், அதனால அது சொல்லாது. சொல்லணும்னு நான் சொல்லலை, அது அவருக்கு விருப்பம். ஆனா இந்த அம்மா சொல்றதை எப்படி நீங்க வந்து மற்றவங்கெல்லாம் எப்படி விமர்சனம் பண்றீங்க? ஏன் அந்த அம்மாவை இழிவுபடுத்துறீங்க? சமூக வலைத்தளங்களை இழிவுபடுத்துறீங்க. இதே மாதிரி தான் Santhanam உம். Santhanam இதை பண்ண உடனே ஒட்டுமொத்த இந்த தீகா கும்பலம், ஏங்க இருக்கதே தேடி பிடிச்சா நூத்துக்கு ஒருத்தன் கூட தேற மாட்டாங்க தீக்காரன். கடவுள் இல்லைன்னு சொல்ல கூட நூத்துக்கு நூத்துக்கு ஒருத்தர் கூட, அதாவது ஒரு சதவீதத்துக்கு கீழே தான். நோட்டாவு கீழே நோட்டாவு கீழேன்னு சொல்லுவீங்களா Bjp யை? தீகா சித்தாந்தத்தை ஏற்றுக்கிட்டவன் கடவுள் மறுப்புன்னு சொல்லக்கூடியது. அதாவது உதயநிதி ஸ்டாலினுக்கு தாயார் முதற்கொண்டு இதுக்கு வெளியே தான் நிற்கிறாங்க, கடவுள் மறுப்புக்கு நேர எதிராக தான் நிற்கிறாங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தீகா கும்பல் எல்லாருக்கும் வீட்லையும் சாமி குடும்பம் எல்லாம் சர்ச்சைக்கு போகக்கூடிய ஆளாக தான் இருக்காங்க. அதனால இந்த இதுவே ஒரு வெளி வேஷம், ஏமாத்து வேலை. ஆனாலும் அதில் ஒன்று ரெண்டு பேர் இருக்காங்களா, ஏதோ ஒரு ஆதாயம் கிடைக்குதா, அந்த கூலிக்காக வேண்டி மாரடிச்சிட்டு இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் நடந்து கொந்தளிச்சிட்டு ஐயோ அது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அந்த Santhanam த்தை போட்டு திட்டிட்டு, அதே மாதிரி தான் இந்த சித்ரா அம்மா இவங்களையும் திட்டிட்டு இருந்தாங்க. இதுல இதுல கூடுதலா ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம கையெடுத்து நம்ம விரல எடுத்து நம்ம கண்ணிலே குத்துன கதை மாறி ரெட் ஜெயண்டுங்கிற அந்த தீகாவினுடைய இதை தான் நான் ஏத்திருக்கேன்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலினுடைய அந்த நிறுவனத்தை பயன்படுத்தி அதுல இருந்து வெளியே வரக்கூடிய படத்துக்கு வந்து ட்ரெய்லர் இந்த மாதிரி வச்சு அதுல வந்து ஈவே ராமசாமி நாயக்கனுடைய முகத்திரையை கிழிச்சு தொங்க விட்டார்ல, இது ஒரு பெரிய விஷயம். இன்னொன்னு, இந்த இந்த தீகா கும்பல் இருக்கு பாத்தீங்களா, அது எதுவுமே நேர்மை இருக்காது, உண்மை இருக்காது, ஒழுக்கம் இருக்காது, உழைப்பு இருக்காது. இது நான் இப்போ சொன்னாலே எதுவுமே இருக்காது அவங்க கிட்ட. ஒழுக்கம் சொல்லவே வேண்டாம். ஆஹ் அதாவது திருமணம் கடந்த உறவு, கிடந்த உறவுன்னு சொல்லிட்டு இருக்காங்களா இந்த கோஷ்டி அது. அதே மாதிரி நேர்மை அவங்க கையில, அதை அவங்க வாழ்க்கையிலே கிடையாது. இதை மாதிரி தான் எல்லாமே இருக்கணும். ஏன் நான் இதை இந்த மாதிரி ஒரு பாயிண்ட்டை சொல்றேன் அப்படின்னா, என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அது தொழில் வேற கொள்கை வேறன்னு சொல்லுவாங்க. நீங்க கேட்டீங்கன்னா, என்னையா நீ இந்த மாதிரி சொல்ற, உன் அந்த இதுல தானே இந்த படத்தை நீ வெளியிடுறியா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது கொள்கை வேற, இது வேறன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த பண்ணனால இந்த படத்துக்கு ஒரு பெரிய ஹைப்பு கிடைச்சிட்டு பெரிய ஒரு ஓப்பனிங் கிடைக்கும், தேட்டர்லாம் நம்ம வருவாங்க, எல்லா இந்துக்காரனும் படம் பார்க்கணும்னு நினைப்பான். ஏன்னா hindu இந்துத்துவவாதிகள் எல்லாமே Santhanam த்துக்காக, Santhanam த்தினோட இந்த ஒரு டயலாக்குக்காக உள்ள ஒண்ணுமே இல்லைன்னாலும் அவருக்கு ஒரு நன்றி செலுத்துவோம் அப்படிங்கிற மாதிரி மனப்பான்மையில இருக்காங்க hindu ரசிகர்கள். அதனால போய் பார்ப்பாங்க, எட்டி பார்ப்போம் பார்ப்பாங்க. பார்க்கும்போது இந்த படம் ஆட்டோமேட்டிக்காக பிக்கப் ஆயிரும். பிக்கப் ஆயிட்டு படம் வந்து நல்லாவே இது தேட்டருக்கு வரும்போது பாருங்க, கண்டிப்பாக நல்ல ஒரு ஓப்பனிங் கிடைக்க தான் செய்யும், இல்லைன்னு சொல்ல முடியாது. இதுக்கு முன்னாடி இருந்த Santhanam த்தின் படங்களை விட இதுக்கு வந்து ஒரு நல்ல ஓப்பனிங் கிடைக்க போகுது, வெற்றி படம் ஆக போகுது, அதுல சந்தேகம் இல்லை. எப்படி காமெடி வச்சிருப்பாரு, க குறைந்தபட்சம் அந்த ஆள் வந்து hindu மதத்தை இழிவுபடுத்திருக்க மாட்டார்.
Santhanam அவர்கள் வந்து hindu மதத்தை இழிவுபடுத்தியிருக்க மாட்டார். அதுல நான் நான் நம்புறேன். ஆனா இது இந்துத்துவ கதையை பேசுது, இல்லைன்னா இந்துக்களுக்கான பிரச்சனை எடுத்து முன் வச்சு பேசுறாருன்னு நான் சொல்லவே இல்லை. அது அதுக்கு வாய்ப்பே கிடையாது. Santhanam அதுக்கு செய்யறது வாய்ப்பு இல்லை. hindu மதத்தை இழிவுபடுத்தாம இருப்பாருங்கிறதுல நமக்கு ஒரு ஆறுதல். ஒரு காமெடியான ஒரு படமா தான் இருக்கும். ஏன்னா ஒரு காமெடி ஆர்டிஸ்ட்டுங்கிறனால அந்த ட்ராக்ல போவார். கண்டிப்பாக அதை பார்க்கறதுல தப்பு இல்லை, தைரியமாக பார்க்க தாராளம் பார்க்கலாம். ஆனால் வெளியிடுறது யாருன்னு பார்க்கும்போது தான் அவங்க கையை விரல எடுத்து அவங்க கண்ணே குத்துற மாதிரியான ஒரு சம்பவங்கிறனால தான் நான் இதை ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். நன்றி, வணக்கம்.